Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். கமருதீன் எப்படிப்பட்ட பொறுக்கியாக இருந்தாலும் அந்த பொறுக்கிக்கே கிளாஸ் எடுக்கிற வாத்தினா அப்படின்ற மாதிரி நம்ம Divya ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ நேற்று நடந்த அந்த சண்டை Divya வெர்சஸ் கமருதீன் அப்படின்ற பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணப்பட்டது. அண்ட் இதில் திவ்யாக்காக சேதுனா கேட்ட கேள்விகள் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணு அவன் அவ்வளோ பேசுகிறான், புள்ளி பண்ணிட்டு இருக்கான், இத்தனை பேர் நீங்களாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. லைக் இப்போ ரம்யாக்காகலாம் Divya பேசியிருக்காங்க. போன வாரம் ரம்யாக்கும் கமருதீனுக்கும் சண்டை வரும்போது ஏன் ரம்யாக்கு யாரும் பேசல அப்படின்னு குரல் கொடுத்து சண்டை போட்ட திவ்யாக்காக ரம்யாவே நிற்கலை அப்படின்னு சேதுனா அட்ரஸ் பண்ண இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி அமித் சார், நீங்கள் பேசுனது கேட்கவே இல்லை சார். அது இவங்க கரெக்டாக Divya சொன்னாங்க, நான் பக்கத்தில் இருக்க எனக்கே நீங்கள் வந்து கமருதீனை திட்டினீங்களானே தெரியல, அப்படி நீங்கள் பேசுனீங்களா அப்படின்ற மாதிரி செம்மையாக பொங்குனாங்களே, அந்த இடம்லாம் சூப்பராக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமும் நம்மளோட கமருதீன் வந்து மைக் எடுத்து மாட்டிக்கிட்டு அரோராவை திட்டினார். லைக் அவர் ரெஜிஸ்டர் பண்ணணும், அதை தான் பண்ணார் அமித். ஏன்னா அரோரா வந்து அமித்தை கலாய்ச்சாங்களாம். அது அந்த கேரக்டரில் இருக்கும்போது அரோரா ஏதோ பட்டு மாமி ஏதோ கேரக்டரில் இருந்தாங்க. அந்த மாமியோட ரோலே என்ன அப்படின்னா எல்லாரையும் கலாய்க்கணும், டீஸ் பண்ணணும், ரூமர்ஸ் பேசுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆன்ட்டியாக இருந்தாங்க. ஸோ அமித்தை கலாய்ச்சாங்க. அதை இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்காக மைக் எடுத்து திருப்பியும் மாட்டுறாரு. முன்னாடியே ஒரு தடவை போட்டார். அப்போவே வந்துட்டு எல்லாரும் சொன்னாங்க, இவர் நம்ம சபரியெல்லாம் சொன்னார், டே சார் சொல்லட்டும் அதுக்கப்புறம் போட்டுக்கோடான்னு கழட்டி வச்சார். பட் இருந்தாலும் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் இப்போ அவளை திட்டணும், அதுக்கு நான் அந்த மைக்கை போட்டு மக்கள்கிட்ட பதிவு பண்ணணும் அப்படின்றக்காக ஒரு விஷயம் பண்ணுறாரு இல்லையா, அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் திமிரு. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணிட முடியும் உங்களால்? நீங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, கலட்டி வச்சுட்டீங்க. ஆனால் இப்போ நான் அவளை வந்து மக்கள்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும் அரோராவை அப்படின்றதுக்காக மறுபடியும் போடுறாரு இல்லையா. அவரெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாத ஒரு ஜென்மம் தான். ஸோ அப்படிப்பட்ட நபரை யாருமே அங்கே வீட்டில் அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அது ஒரு சாக்கடை, அதில் போய் கல்லை போட்டு நம்ம மேலே எதுக்கு தண்ணி படணும் அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் Divya அங்கே பாருங்க கேப்டன், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க கேப்டன், இதுக்காக தான் வீட்டில் இத்தனை பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவர் போடக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னாங்க இல்லையா. லைக் அது வந்து யாருமே அவரை பற்றி பேச பயப்படுறாங்க. அவன் கிட்ட வாய் கொடுத்தோன்னா நமக்கு தான் ஒரு பர்சன் இருக்காங்க. இப்போது அமித் கிட்ட நம்ம ஒரு விஷயத்த பாயிண்டாக பேசி பாயிண்டாக வாங்க முடியும். சபரி கிட்ட பேசினா அது வரும், விக்கல்ஸ் கிட்ட பேசினா பாயிண்டாக பேச முடியும். அதுவே பார்வதி கிட்டயோ கமருதீன் கிட்டயோ வாய் கொடுத்தோன்னு வைங்களேன், நமக்கு வந்து பைத்தியம் பிடிச்சிடும், ஏன்டா இவன்கிட்ட போய் பேசணும். அந்த மாதிரி நபர்கள்கிட்ட நம்ம பேச வேண்டாம் தான் எல்லாம் ஒதுங்கி போயிடுறாங்க. பட் அவர் மறுபடியும் மைக்கை போடும்போது Divya அந்த இடத்துல கேட்டாங்க, அவன் என்ன பண்றா பாருங்க அப்படின்னு. அவங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு ஈவன் அதை சொல்றதுக்கே டிஸ்கஸ்டிங்காக இருக்குது, வாயில காக்கா ஆய் போயிடும் அப்படின்லாம் அவன் சொன்னான்றது. ஸோ அப்படியெல்லாம் அவன் பேசுவான்னு தெரியும், தெரிஞ்சாலும் மறுபடியும் அவன் தப்பு பண்ணானா போய் கேட்குறாங்க இல்லையா, அதுதான் Divya. ஸோ Divya ப்ளீஸ் நீங்கள் இன்னும் கொஞ்சம் விளையாடுங்களேன். லைக் அவர் நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல, அவன் என்ன தப்பு பண்ணாலும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது அது நியாயமாக இருந்தால் நமக்கான பலன் கிடைக்கும் அப்படின்றது திவ்யாவுக்கு தெரியுது. ஸோ அவனை கேளுங்க. Divya பண்ணுற ஒரு சின்ன தப்பே என்ன அப்படின்னா, தப்புன்னு தெரியுது. லைக் இப்போ அவங்க ரெண்டு பேரும் அன்றைக்கி மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசுகிறாங்க இல்லையா, நம்மளே அதை பார்த்துருப்போம், லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு 1 hour 1.5 hours கிட்ட ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் மைக்கை கழட்டி வச்சுட்டு, அதுவும் பார்வதி ரொம்ப பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது கமருதீன் தான் இரு இரு அப்புறம் பேசலாம், ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுவோம் இரு அப்படின்னு சொல்லி அவர் கண்ட்ரோல் பண்ணார். இல்லைன்னா பார்வதி இன்னும் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்படியெல்லாம் அவங்க பேசினதை இவங்க திவ்யா நோட் பண்ணியிருக்காங்க. அதை இன்னைக்கு சேதுபதி சார் கிட்ட சொல்கிறாங்க, சார் இவங்க ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அவங்க மைக் இல்லாமல் இருந்தாங்க சார் அப்படின்றாங்க. ஆனால் அதை நீங்கள் இன்னும் அட்ரஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும் திவ்யா. அந்த இடத்துலையே மைக் போடாமல் ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் ஒன்றும் ஒர்க் அவுட் மட்டும் பண்ணணும், ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு திவ்யா இந்த இடத்துல கேட்டிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அதுதான் நான் திவ்யா கிட்ட எதிர்பார்க்கறது. அவங்களுக்கு எல்லா குவாலிட்டியும் இருக்குது, தைரியம் நல்லா இருக்குது, அது இன்னும் கொஞ்சம் வெளியே எக்ஸ்போஸ் பண்ணுங்க. முன்னாடி திவ்யாவை எப்போதுமே பேச விடாமல் சேதுபதி சார் அடிச்சடிச்சு உட்கார வச்சாரு. பட் இந்த வாரம் அவங்களுக்கு கிடைத்த அந்த நியாயம் அவங்கள இன்னும் பேச வைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சொன்னது நல்லா இருந்தது. அண்ட் சபரி கூட சொன்னார் இல்லையா, சார் ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து கடைசியாக வந்தாங்களே, பிக் பாஸ் சொல்லியும் அவங்க அப்படி தான் வராங்கன்னு போது எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்தது சார் அப்படின்னாங்களே. சூப்பர். இது வந்து 1 hour எபிசோட்லேயும் போட்டு எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க, இந்த ரெண்டு காஜிங்களும் என்ன பண்ணுது அப்படின்றத. ஸோ அதை எல்லாருமே அந்த வீட்டில் நோட் பண்ணுறாங்க, இதெல்லாம் நடக்குது அப்படின்னு. இப்போது நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, மைக் மறைச்சி பேசுகிறீங்கன்றது தப்பு, நீங்கள் லேட்டாக வரீங்க. எப்போதுமே அந்த வீட்டில் லிவிங் ஏரியாவில் எல்லாரும் கேதர் ஆகும்போது பார்வதி கமருதீன் தான் லேட்டாக வருவாங்க. பார்வதி ஒன்றும் இல்லை, அப்போ தான் லென்ஸ் வச்சுட்டு இருப்பாங்க, மேக்கப் பண்ணிட்டு இருப்பாங்க, பாஸ் பாஸ் வரேன் பாஸ் வரேன் பாஸ்ன்னு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கமருதீன் எப்போவுமே லேட்டாக வருவார். ஆனால் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க ரெண்டு பேரும் அப்படி தான் வராங்கன்றது எவ்வளோ தப்புன்னு அவங்க அட்ரஸ் பண்ணது நல்லா இருந்தது. அண்ட் விக்கல்ஸ் விக்ரம் ஒன்று சொன்னார், சார் நாங்கள் இவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தோம் தான், ஆனால் இவங்க பேசுகிறத பார்த்தா ஏதோ நாங்கள் ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி எங்களை ஃபீல் பண்ண வச்சுட்டாங்களே. ஸோ பார்வதியால் அந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ண முடியும். ஒரு பர்சனை மேனிப்புலேட் பண்ணி அந்த பர்சன் இவங்க கூட சேர்றவங்களெல்லாம் காலி பண்ணுற டேலண்ட் பார்வதிக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி எபிசோடு ஓகே, அவர் வந்து அந்த வார்னிங் கொடுத்தது, திட்டுறது இதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு கார்டு கொடுத்துருந்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு எல்லோ கார்டாவது காமிச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்திருக்கும் சார். ஏதோ நீங்கள் பண்ண போகிறது கிடையாது, வெளியே அனுப்பலாம் மாட்டீங்க, உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு அவங்க தேவைப்படுவாங்க. ஆனாலும் அட்லீஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஹார்ஷாக அவங்கள 4 வார்த்தை திட்டி நாக்க புடுங்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு அப்படி ஓரமாக ஜோடியாக உட்கார வச்சுட்டீங்க. அட்லீஸ்ட் ரெண்டு பேரும் தனியாவது உட்கார வச்சிருக்கலாமா சார்? இந்த பக்கம் ஒருத்தி அந்த பக்கம் ஒருத்தனை உட்கார வச்சிருந்துருக்கலாம். அவ்வளோ வெறி பார்வதி மேலே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் சீரியஸாகவே அப்பமும் உரசிக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கா. அவங்க ஃபீல் பண்ணாங்களா கைஸ்? யாராவது ரியலாக சொல்லுங்கள். அவங்களுக்கு ரியலைஸ் பண்ணி அவங்க சண்டை போடும்போது எஃப்ஜே கூட சண்டை போட்டு அழுகும்போது ஒரு டென்ஷன் வந்துச்சு இல்லையா? பார்வதிக்குள்ளே ஒரு கோபம் வருது, ஒரு ஐயோ இப்படி பேசுகிறானே அப்படி பேசுகிறானே அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆனாங்க இல்லையா? ஆனால் இன்னைக்கு அது கூட அவங்க ஃபீல் பண்ணவே இல்லை. ஃபேஸ் பார்த்தாலே நமக்கு தெரியுதுல்ல, அவங்க எந்த இடத்துலையுமே அதை ரியலைஸ் பண்ணி ஐயோ இவர் நம்மளை திட்டுறாரே அப்படின்னு ரியலைஸ் பண்ணுற மாதிரி இல்லை. இவனுங்கெல்லாம் நம்மளை குறை சொல்கிறானுங்களே, ஓ திவ்யா இப்படி பேசுகிறாளா, விக்கல்ஸ் இதை பேசுகிறானா, ரம்யா இப்படி பேசுகிறாளா ஓஹோ நீங்கள் சாண்ட்ராவே என்ன இப்படி பேசுகிறாளா, ஸோ யார் யார் தன்னை என்னென்ன பேசுகிறாங்க, அவங்க மைண்டில் நம்மளை என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு மட்டும்தான் பார்வதி யோசிச்சு அவங்க ரியாக்ஷன் பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, ஹோ நீ என்ன இதெல்லாம் பேசுறியா, நீ பெரிய யோக்கியமா, நீ என்ன பேசுறியா அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் பார்த்தாங்களே தவிர அவங்க எந்த இடத்துலையும் ஓ இது இவ்வளோ பெரிய தப்பு, வீக்கெண்டில் சேதுபதி சார் நமக்காக இவ்வளோ தூரம் பேசியிருக்காருன்னா அந்தளவுக்கு இது ஒரு தப்புன்ற மாதிரி அவங்க ரியலைஸ் பண்ணவே இல்லை. ஈவன் அவங்க மைக் எடுத்து மாட்டினதுக்கு அப்புறம் கூட அதை ஜாலியாக கடந்து வந்துட்டு அவங்க பாட்டுக்கு ரொம்ப இப்போதான் எனக்கு உயிர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர ஏன் உயிர் வந்துச்சுன்னாங்கன்னா ஒருவேளை நம்மளை ஏதாவது கார்டு கொடுத்து அனுப்பி விட்ருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருந்திருக்கும். அதெல்லாம் பண்ணலப்பா, மறுபடியும் நம்மளை இங்கே தான் வச்சுக்க போகிறானுங்க அப்படின்னு ஜாலியாக இருக்காங்களே தவிர அந்த முகத்தை பார்த்தா எங்கேயுமே இது ஒரு தப்புன்னு ரியலைஸ் பண்ணுற மாதிரி தெரியல. ஏன்னா அவள் இதுக்கு முன்னாடி வெளியே நிறைய பொறுக்கித்தனம் பண்ணியிருக்காங்க. பார்வதி சீரியஸாகவே நிறைய விஷயம் பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதுங்க கூட யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்கெல்லாம் அடிக்கு மேலே அடி வாங்குறாங்க. வினோத்துக்கெல்லாம் இதுக்கு மேலே ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. சேதுனா வந்து திட்டின மாதிரி இருந்திருக்கும். ஒரு சிலர் சொல்கிறாங்க வினோத் அவர் டார்கெட் பண்ணுறாருன்னு. சீரியஸாக கிடையாது. அவர் அவ்வளோ இதுக்கு மேலே கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி ஒருத்தருக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா உன்னோட கிராஃப் நல்லா போயிட்டுருக்கு, இவங்க கூட சேர்ந்து உன் பேரை கெடுத்துக்காத, உனக்குன்னு நீ ஒரு நேம் வாங்கியிருக்க, உனக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதை கெடுத்துக்காத அப்படின்றாங்க. ஏன்னா போன வாரங்கள் வினோத் பயங்கரமாக பார்வதி அண்ட் கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணி நின்னதுனாலேயே அவரை நிறைய பேர் அண்ணே நீ தப்பான சைடு போயிட்டு இருக்க, இது உனக்கு நல்லது இல்லைண்ணே அப்படின்னு பலரும் பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ வினோத் அந்த டைட்டில் வின்னரை நோக்கி இப்போ வரைக்கும் வினோத் தான் ஒரு ஸ்ட்ராங் அந்த ஓட்டிங் வச்சிருக்காரு. ஸோ அவரோட ஓட்டிங் அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னா உன் நண்பர்கள் தப்பு பண்ணாங்கன்னா நீ அவனை கேளு, அவன் அதுக்கும் மீறி தப்பு பண்ணானே நீ அவனை விட்டு ஒதுங்குன்ற அளவுக்கு அவர் சொல்லி கொடுத்தார். இதே தான் அந்த வீட்டில் எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, கமருதீன் அண்ட் பார்வதி பண்ண தப்புக்கு ஒன்று நாங்கள் பேச மாட்டோம், இல்லை அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது லிட்ரலி இதை ஒதுக்குற மாதிரி எப்படி நீங்கள் எங்களை அப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்வதி கேட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சேதுனா அதை அப்படியே அட்ரஸ் பண்ணியிருக்காரு. உனக்கு ஒரு நல்ல கிராஃப் இருக்குது, அதை நீ எந்த இடத்துலையும் கெடுத்துக்காத, ஆனால் இவங்க உனக்கு கெடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அதை விட்டு ஒதுங்கு, அந்த தப்புக்கு நீ துணையாக போகாத அப்படின்ற மாதிரி கானா வினோத்துக்கு அவ்வளோ நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கார். பட் கானா வினோத் இதை எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியல. கானா வினோத் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தார் சேது நான் பேசிட்டு இருக்கும்போது யாரா அவ அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடாக ஒரு ஃபேஸ் காமிச்சார். அந்த ஒரு அவரை தப்புன்னு சொன்னால் அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல இல்லையா, அந்த ஒரு ஃபேஸ் வெளியே வந்தது நான் பார்த்தேன். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஸோ அது கானா வினோத்துக்கு புரிஞ்சா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா அந்த இடத்துக்கு வேற யார் டெஃபினட்டாக வருவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா கானா வினோத்தோட கிராஃப் இறங்குச்சு அப்படின்னா திவ்யா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகவும் நல்ல வாய்ப்பு இருக்குது. திவ்யா அடிச்சு ஆடணும். இந்த இவன் பேசுவான் அவன் பேசுவான்னு பயப்படாமல் அவங்க இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த வாரம் அவங்களுக்கு கிடைச்ச அப்ரிசியேஷன் அவங்கள இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேச வைக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.